Let the world hear his word.
நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து. லூக்கா இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். ஜான் பன்யன் தான் எழுதிய மோட்ச பிரயாணம் என்ற புத்தகத்திலே ஒரு காட்சியை சித்தரித்துள்ளார். அதிலே வியாக்கியானி என்ற ஒரு மனிதன் கிறிஸ்தியானை அழைத்து கொண்டு ஒரு சுவருக்கு அருகில் வந்தார். அந்த சுவரின் ஒருபுறம் தீ ஜுவாலித்து எரிந்து கொண்டிருந்தது. ஆனால் அங்கு எரிந்து கொண்டிருந்த தீயை ஒரு மனிதன் எரிய விடாமல் தண்ணீரை ஊற்றி அணைக்க பிரயாசப்பட்டு கொண்டிருந்தான். பின்பு வியாக்கியானி கிறிஸ்தியானுக்கு சுவரின் மறுபக்கம் நடக்கும் காரியத்தை கூட்டிக் கொண்டு போய் காட்டினார். அங்கு இன்னொரு மனிதன் ரகசியமாக நின்று கொண்டு தீ அணைந்து விடாமல் ஜுவாலித்து எரியும்படி எண்ணெயை அதன் மேல் ஊற்றிக்கொண்டே இருந்தான். பின்பு வியாக்கியானி கிறிஸ்தியானிடம், எரியும் தீயை தண்ணீரை ஊற்றி அணைக்க முயற்சித்துக் கொண்டிருந்தானே ஒரு மனிதன், அவன்தான் பிசாசு. அவன் தேவன் நமக்கு கொடுத்த விசுவாசம், நம்பிக்கை, ஆவியின் வரங்கள் போன்றவை நம்மிலிருந்து ஜுவாலித்து எரிய விடாமல் அதை அவிந்து போகச் செய்யும்படி அதன் மேல் தண்ணீரை ஊற்றிக்கொண்டே இருப்பான். நமக்கு சோர்வு உண்டாகச் செய்வான். ஆனால் மறுபுறம் நின்று கொண்டு அந்த தீ அணைந்து போகாமல் அதன் மேல் எண்ணெயை ஊற்றி கொண்டிருந்தாரே ஒரு மனிதன், அவரே கிறிஸ்துவானவர். அவர் நம்மில் இருக்கும் விசுவாசத்தை வர்த்திக்கச் செய்கிறவர், ஆவியின் வரங்களை அனல் மூட்டி எழுப்புகிறவர், நம்முடைய விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு நமக்காக விண்ணப்பம் செய்கிறவர் என்று விளக்கிச் சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, பிசாசு எப்பொழுதுமே தேவனுக்கு அடுத்த காரியங்களில் நம்மை அனல் கொள்ள விடமாட்டான். அதை எப்படியாவது தனித்து போடும்படி முயற்சிப்பான். மனச்சோர்வை கொடுத்து ஆலயத்துக்கு போய் என்ன பிரயோஜனம், தேவனை தேடி என்ன பயன் என்று நம் வாயால் சொல்ல வைப்பான். நம் உள்ளத்தில் இருந்த தேவ அன்பை தண்ணீரை ஊற்றி தணிக்க பார்ப்பான். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவரோ நாம் தேவ காரியங்களில் வளரும்படிக்கு நமக்கு உதவி செய்கிறவர். பேதுருவை பிசாசு கோதுமையை சுளகினால் போட்டு புடைப்பதைப் போல புடைக்கும்படிக்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ பேதுருவின் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு அவருக்காக வேண்டிக் கொண்டார். இயேசு கிறிஸ்துவை பேதுரு மறுதலித்தாலும் அவர் நிரந்தரமாக இயேசுவை விட்டு பின்வாங்க விடவில்லை. பேதுரு இயேசு கிறிஸ்துவுக்காக ஜுவாலித்து எரியும்படிக்கு பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் ஊற்றப்பட்டார். அதன் பின்பு இயேசுவை மறுதலித்த அதே பேதுரு இயேசுவை குறித்து வைராக்கியமாக பிரசங்கிக்க ஆரம்பித்தார். மரித்தோரை உயிரோட எழுப்பினார், சபைகளை ஸ்தாபித்தார். அவருடைய நிழல் பட்டு வியாதிக்காரர் சுஸ்தமானார்கள். ஆம் பிரியமானவர்களே, நாம் இயேசு கிறிஸ்துவுக்காக அனலாய் வாழ நமக்கு உதவி செய்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். அவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக விண்ணப்பம் செய்கிறார். நம்முடைய விசுவாசம் ஒழிந்து போகாதபடி நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஆகவே நாம் சோர்ந்து போகாமல் அவருக்காக பிரகாசிப்போம். நம்மை அக்கினி ஜுவாலையாய் மாற்றும் இயேசு நம்மோடு இருக்கிறார். God bless you. Have a godly day.